அன்பிற்குரியவர்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்க ஆண்டவருடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். இந்த வாரத்திலே நாம் ஆமோஸினுடைய நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த விதத்திலே இன்றைக்கு தீர்க்கதரிசி ஆமோஸினுடைய அதிகாரத்திலே 7வது அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தை வாசிக்க கேட்போம்.
என் மக்களாகிய இஸ்ரேலிடம் சென்று இறைவாக்கை உரைத்திடு. இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 10-17 வரை. அந்நாட்களில் பெத்தேலின் குருவாகிய அமத்சியா என்பவன் இஸ்ரேலின் அரசன் யெரொபெயாமுக்கு இவ்வாறு சொல்லி அனுப்பினான். இஸ்ரேல் வீட்டாரிடையே ஆமோஸ் உமக்கு எதிராக சதி செய்கிறான். அவன் சொல்வதை எல்லாம் இந்த நாட்டால் தாங்க முடியவில்லை. ஏனெனில் யெரொபெயாம் வாளால் மடிவான். அவனது நாட்டை விட்டு இஸ்ரேல் அடிமையாய்க் கொண்டே போகப்படும் என்று ஆமோஸ் சொல்கிறான். பின்பு அமத்சியா ஆமோஸை பார்த்து, காட்சி காண்பவனே, இங்கிருந்து போய்விடு, யூதாவின் நாட்டுக்கு ஓடிவிடு, அங்கே போய் இறைவாக்கு உரைத்து உன் பிழைப்பை தேடிக்கொள். பெத்தேலில் இனி ஒருபோதும் இறைவாக்கை உரைக்காதே. ஏனெனில் இது அரசின் புனித இடம், அரசுக்குரிய இல்லம் என்று சொன்னான். ஆமோஸ் அதற்கு மறுமொழியாக அமத்சியாவை பார்த்து கூறினார், நான் இறைவாக்கினன் இல்லை, இறைவாக்கினர் குழுவில் உறுப்பினனும் இல்லை. நான் ஆடு மாடு மேய்ப்பவன், காட்டு அத்திமரத் தோட்டக்காரன். ஆடுகள் ஓட்டிக்கொண்டு போன என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து என் மக்களாகி இஸ்ரேலிடம் சென்று இறைவாக்கை உரைத்திடு என்று அனுப்பினார். எனவே இப்பொழுது ஆண்டவரின் வாக்கை கேள். இஸ்ரேலுக்கு எதிராக இறைவாக்கை உரைக்காதே, ஈசாக்கின் வீட்டாருக்கு எதிராக பேசாதே என்று நீ சொல்கிறாய். ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், உன் மனைவி நகரில் விலைமகளாய் இருப்பாள், உன் புதல்வர் புதல்வியர் வாளால் மடிவர், உன் நிலபுலம் பங்கு போட்டுக் கொள்ளப்படும், நீயோ புனிதமற்ற நாட்டிலே மாண்டு போவாய். இஸ்ரேல் தன் நாட்டுக்கு வெளியே அடிமையாக கொண்டே போகப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 19.
ஆண்டவரின் நீதி நெறிகள் உண்மையும் நீதியுமானவை.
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 ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது.
ஆண்டவரின் நீதி நெறிகள் உண்மையும் நீதியுமானவை.
அல்லேலுயா, அல்லேலுயா. கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக உலகினரை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அவரே அந்த ஒப்புரவு செய்தியை எங்களிடம் ஒப்படைத்தார். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 9வது பிரிவு முதல் 8 வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு படகேறி மறுகரைக்குச் சென்று தன்னுடைய சொந்த நகரை அடைந்தார். அப்பொழுது சிலர் முடக்குவாதமுற்ற ஒருவரை கட்டிலிலே கிடத்தி அவரிடம் கொண்டு வந்தனர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, துணிவோடு இரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அப்பொழுது மறைநூல் அறிஞர்கள் சிலர், இவன் கடவுளை பழிக்கிறான் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டனர். அவர்களுடைய சிந்தனைகளை இயேசு அறிந்து அவர்களை நோக்கி, உங்களது உள்ளங்களில் நீங்கள் தீயென சிந்திப்பது ஏன்? உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா, எழுந்து நட என்பதா? எது எளிது? மண்ணுலகிலே பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நீ எழுந்து உன்னுடைய கட்டிலை தூக்கிக் கொண்டு வீட்டிற்கு போ என்றார். அவரும் எழுந்து தமது வீட்டிற்கு போனார். இதை கண்ட மக்கள் கூட்டத்தினர் அச்சமுற்றனர். இத்தகைய அதிகாரத்தை மனிதருக்கு அளித்த கடவுளை போற்றி புகழ்ந்தனர். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு.
அன்பிற்குரியவர்களே, ஆமோஸ் தீர்க்கதரிசி காட்சி காண்பவராக அழைக்கப்படுகின்றார். வெட்டுக்கிளிகள் வந்து உங்களது எல்லா புற்பூண்டுகளையும் தாக்கி பலன் அற்றதாக்கி விட்டு செல்லும் என்று கூறுகின்றார்.
கடுமையான வறட்சி ஏற்படும். பழி வாங்குவதற்காக இறைவனாகிய கடவுள்தாமே நெருப்பை தருவித்தார். ஆழ்ந்த கடலை வற்றச் செய்து நிலத்தையும் இரையாக்கி கொண்டது என்று அவர் கூறுகின்றார். இதுபோல காட்சிகள் பல கண்டு அவர் அந்த காட்சிகளின் உண்மை தன்மையை வெளிப்படுத்தி, ஆண்டவர் என்னை இவ்வாறு கூற அழைத்திருக்கின்றார் என்று அவர் கூறுகின்ற நிலையை பார்க்கின்றோம். இதனை ஏற்றுக்கொள்ளாத அரசன், அரச கூட்டத்தினர், ஓடிவிடு, யூதாவின் நாட்டிற்கு ஓடிவிடு, இங்கு நீ இருக்கக்கூடாது, மறுபடியும் இங்கு இறைவாக்கு சொல்லாதே என்று அந்த தீர்க்கதரிசியை விரட்டிவிட பார்க்கின்றார்கள். ஆனால் தீர்க்கதரிசியோ தெளிவுற அறிவுறுத்துகின்றார். நான் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நான் ஆடுகளை ஓட்டிக் கொண்டிருந்தேன். ஆண்டவர் தேர்ந்தெடுத்து தன் மக்களாகி இஸ்ராயலிடம் போய் இறைவாக்கு கூறு என்று சொல்லி என்னை அனுப்பினார் என்று சொல்லி அரசன், அரச கூட்டத்தினர், அரச அவையினர் இவர்களுக்கு அச்சப்படாமல் துணிவோடு அவர் போதிக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். தவறு இழைக்கின்ற அந்த அரசனை மிக கடுமையாகவே ஆண்டவரது பெயரால் அவர் எச்சரிக்கை கொடுப்பதை நாம் இந்த நாளிலே வாசிக்க பார்க்கின்றோம். யாருக்கு அஞ்ச வேண்டும்? மனிதர்களுக்கு நாம் பயப்படுவதை விட ஆண்டவருக்கல்லவா நாம் பயந்திட வேண்டும். இதைத்தானே தாவீதரசரும் தன்னுடைய திருப்பாடலிலே தெளிவுற அறிவுறுத்தி இருக்கின்றார். நாமும் நம்முடைய வாழ்விலே ஆண்டவருக்கு மட்டுமே பணிந்தவர்களாக, ஆண்டவருக்கு உகந்த செயல்களை செய்கின்ற நல்ல மக்களாக, துணிவு மிக்கவர்களாக நாம் வாழ்ந்திட இந்த நாளிலே உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இதயமானது கோழையான இதயம் அல்ல. மிக அற்புதமாய் பவுலடிகளார் கூறுவார், அன்பு, வல்லமை, கட்டுப்பாடு கொண்ட ஒரு இதயத்தையே நாம் பெற்றிருக்கின்றோம். அத்தகைய நல்ல இதயத்தோடு அச்சமில்லை, அச்சமில்லை, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார். அவர் என்ன செய்ய என்னை பணித்திருக்கின்றாரோ, அவர் என்ன சொல்ல என்னை அழைத்திருக்கின்றாரோ அதை சொல்வேன், அதை செய்வேன். அவரே எனக்கு தக்க கைமாறு தந்து என்னை ஆசீர்வதிப்பார் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு பயணப்பட இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். இறை அருள் பெறுவோம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.